Edukondalavada Venkataramana Govinda.
சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனந்த பத்மநாப சுவாமிக்கு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் நாச்சியாருக்கு, ஸ்ரீ பாமா ருக்மிணி சமேத நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ கருடாழ்வாருக்கு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கு செலவு தந்த கிருஷ்ணகுமார் வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த கிருஷ்ணகுமார் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட தோள் மாலே மணிவண்ணா
உன் செவ்வடி காப்பு அடியோடு நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாரின் பல மாவினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளர்த்த சுடராழியும் பல்லாண்டு படைப்போர்க்கு உலகம பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதவாய் வாழும் மணவாள மாமுனியே வாழியவன் திருவாய் மொழிப்பிள்ளை மாதேவோ
மாறன் தேர்மொழி
செய்தாமல்
தாழ்மை வாழியே, திருநாளி வாழியே, தூய மார்பும் பூணூலும் வாழியே, திருத்தோளிலே வாழியே, கையிலேந்திய முக்கோலும் வாழியே, பொங்கிய கண்ணிலே வாழியே,
சேலைவாழி சுந்தர கருணை பொய்யில்லாத மணவாள மாமுனி
வாழ வாழ வாழியே, அடியார் வாழ அகலர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு என்னை போல் பிழை செய்வார் உலகில் உண்டோ? உன்னை போல் பிழை பொறுக்க வல்லார் உண்டோ? அனைத்துக்கெல்லாம் வாழ பிறந்த ஏகாந்த மாமுனிவர் ஏழைக்கு இறங்குவார் அடியேன் ராமானுஜதாசன்.
அனைத்துக்கெல்லாம் ஏகந்த ஏகாந்த மாமுனிவர் இந்த ஏழைக்கு இறங்கும் அடியேன் ராமானுஜதாசா பெருமானே நாராயணா.
ஓம் நமோ நாராயண ஆதிகேசவ மாதவ வைகுந்த பத்மநாப ஏழுகொண்டவாட வெங்கட்ரமண கோவிந்தா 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 கோவிந்தா
ஓம்
கோவிந்தா கோவிந்தா.
தூபமாகிரயாமி தீபம் தர்சயாமி. தேவசவித பிரஸ்வனசீஸ்வரனை பிரசஞ்சாமி அமிர்தோபரதமே பிராணய ஸ்வஹா பானய ஸ்வஹா ஞானய ஸ்வஹா உதரஸ்யாஹ பிரதமய ஸ்வஹா குடகண்ட கதிரிகுல நைவேத்யம் நிவேதயாமி. நாளிகேர நைவேத்யம் நிவேதயாமி. தாமூலம் சமர்ப்பயாமி. நைவேத்யம் நிவேதயாமி. கற்பூர ஜோதி மங்களம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்ன ஜட பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்ன நரசிம்ம பிரச்சோதயாத். நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யம் மூலமந்திரம் யதா சப்தய சமர்ப்பய பிரார்த்தய.
ஓம் நமோ நாராயண ஆதிகேசவ மாதவ வைகுந்த பத்மநாப ஏழுகொண்டவாட வெங்கட்ரமண கோவிந்தா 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 கோவிந்தா.
தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் பிராபோதிகீம் யோ கிருதசூக்திமாலாம் பக்தாங்கிரிரேணும் பகவந்தமீடே மண்டங்குடி என்பர் மாமரையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகரம் வண்டு தினர்த்தவயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். கதிரவன் குணதிசைச் சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலயம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரரசர்கள் வந்து வந்தீண்டி.
எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிதலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய.
கதிரவன் குணதிசைச் சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலயம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரரசர்கள் வந்து வந்தீண்டி.
எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிதலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாறுதமிதுவோ எழுந்தன மலரணைப் பள்ளி கொண்டன்னம் ஈன் பனி நனைந்ததமிருஞ்சிறகுதறி.
விழுங்கிற முதலையின் பிளம்புற பேழ்வாய் வெள்ள இருரவன் தன் விடத்திணு கணுங்கி அழுங்கிற வானகன் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதீவனோ பாயிருளகன்றது பைம்பொழிற்கமுகின்.
மடலிடக்கீரிவன் பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதமிதுவோ அடலொளி திகழ் தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
மேட்டிளமேதிகள் தலைவிடுமாயர்கள் வேங்குழலோசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசைதிசை பரந்தன வயலுள் இருந்தன சுரும்பினமிலங்கையர் குலத்தை.
மாட்டிரவர் சிலமானவரேரே மாமுனிவேள்வியை காத்து அவபிரதமாட்டிய வடுதிரளயோத்தியம் அரசே ரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடலரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த.
அலங்கலந்தொடையல் கொண்டடியின பணிவான் அமரர்கள் புகுந்தனராதலிலம்மா இலங்கையர் கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இரவியர் மணிநெடுந்தேரொடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ மருவிய மயிலினன் அருமுகனிவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தீண்டி.
புறவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அணையனின் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
அந்தரத்தமரர்கள் கூட்டங்களிவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரனானையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் உன் கோயிலின் வாசல்.
சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நோக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான் அந்தரம்போரிடமில்ல மற்றிருவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
வம்பவிழ்வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை ஒன்கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலங்காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டுனன் முனிவர்.
தும்புரு நாரதர் புகுந்தனரிவரோ தோன்றின இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரதலத்தினின்றகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ஏதமில் தன்னுமைய கம்மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் கந்தருவரவர் கங்குலுளெல்லாம்.
மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவர்க்கு நாலோலக்கமருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
கடிமலர்கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனகடல் முளைத்தனனிவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேரினர் சூழ் புனலரங்கா.
தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியனென்றருளி முன்னடியார் காற்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே.
கடிமலர்கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனனிவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேரினர் சூழ் புனலரங்கா.
தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியனென்றருளி உன் அடியார் காற்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. நீளா துங்கஸ்தனகிரிதடீ
நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः.
யாபலாத்கிருத்ய
ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இருபத்தி ஓராம் நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒரு நல்ல இயற்கை வர்ணனையோடு இந்த பாடலை துவங்குகிறார். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த செல்வ வளங்கள் எப்படி நிறைந்திருக்கிறது, அது குறைந்ததே கிடையவே கிடையாது. நிறைந்திருக்கக்கூடிய ஒரு செல்வ வளம் பொருந்திய இடமாகவே நமக்கு ஆயர்பாடியை காட்டுகின்றார். அங்கே கிருஷ்ணனுடைய திருவடியை பணிகின்றவர்களிலேயே இரண்டு விதத்தை இங்கே நமக்கு இந்த பாடல்ல நாச்சியார் சுட்டி காட்டுகிறார். இரண்டு விதமான வணங்குதல் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா வணங்குதல் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். ஆனா இதுல நாச்சியார் கொஞ்சம் வித்தியாசமா ரெண்டு முறையை நமக்கு விளக்கப்படுத்தி சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, பகைவர்களும் உன்னை பணிகிறார்கள், பக்தர்களும் உன்னை பணிகின்றார்கள். இருவரும் பணிவது என்னவோ ஒன்றுதான், ஆனா நோக்கம் என்பது வேறாக அமைந்திருக்கிறது. என்ன? உன் மீது கொண்ட அச்சத்தினால் பகைவர்கள் இப்படி உன்னை பணிகிறார்கள், நாங்களெல்லாம் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை இப்படி பணிகின்றோம். அப்ப பணிதல் அப்படிங்கிறதிலேயே எத்தனை வேறுபாடு இருக்குது. அதை ரொம்ப அழகா சொல்றார். அச்சத்தினால் பணிவது என்பது வேறு, அச்சத்தினால் உன்னை இவர்களெல்லாம் வணங்குகிறார்கள். ஏன் அவர்கள் அச்சத்தினால வணங்கணும்? எங்கே நாம் வணங்கவில்லை என்று சொன்னால் இந்த கண்ணன் நம்மை அழித்து விடுவானோ என்கின்ற அச்சத்தினால் அவர்கள் உன் திருவடியை பிடித்திருக்கிறார்கள். ஆற்றாது உன் அடிப்பணியும் மா போலே அப்படின்னு நமக்கு சொல்ற. அவங்க எல்லாம் பயந்து கொண்டு நாம் கண்ணனை சரணாகதி அடைந்து விட்டாலாவது உயிர் பிழைப்போமே அப்படிங்கிற எண்ணத்தினால் உன்னை பகைவர்கள் சரணாகதி அடைகிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி சரணாகதி அடைபவர்கள் அல்ல. நாங்கள் எதற்காக உன்னை சரணாகதி அடைகிறோம்? அன்பால் உன்னை சரணாகதி அடைகின்றோம். அன்பினால் நீதான் எல்லாம் அப்படின்னு தஞ்சமாக உன்னை சரணாகதி அடைகின்றோம். ஆகவே எங்களுடைய சரணாகதியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நாச்சியார் மிக அழகாக இந்த சரணாகதி தத்துவத்தை நமக்கு விளக்கப்படுத்துகிறார். இன்றைக்கும் இறைவனை வழிபடுவதில் இந்த பேதமை இருக்கு. கடவுளை அன்பால் போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து இறைவன்தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு வழிபடுவது ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு இருக்கு. அது என்ன பிரிவு அப்படின்னா, எங்க கும்பிடலைன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, அதனால கும்பிட்டு வைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வழிபடக்கூடிய சிலரும் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். பகைவர்கள் வழிபடுவதற்கும் இவர்கள் வழிபடுவதற்கும் அப்புறம் என்ன வேறுபாடு இருக்கு? ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு தானே. ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவது போல பயந்து கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது. ஏன்? இறைவன் நம்மளை பயமுறுத்துறவரா? இல்ல, பயத்தை போக்குபவர், அச்சத்தை தவிர்ப்பவர். இறைவனுக்கு அச்சமே கிடையாது. அதனால்தான் அவனை ஒளிப்பிழம்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? இருள் என்பது துன்பத்தை கொடுக்கும், ஒளி என்பது இன்பத்தை கொடுக்கும். ஆக ஒளிமயமாக இருக்கிற இறைவன் துன்பத்தை ஒரு நாளும் தரக்கூடிய தெய்வம் அல்ல, இன்பத்தை தருகிற தெய்வம். அவரை நாம ஏன் பயந்து பயந்து கும்பிடணும்? பயப்படக்கூடாது. பயத்தை போக்குகின்ற அந்த கடவுளை அன்பாக உள்ளம் உருகி உண்மையான பக்தியோடு நம்ம வழிபாடு பண்ணினோம்னா நிச்சயமாக அந்த திருவடியிலிருந்து நமக்கு நலன் கிடைக்கும். அதனால வழிபடும் போது இந்த பய பக்தியாக அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பயம்ங்கிறது பயந்துகிட்டு கும்பிட்டு வைப்போம், இல்லைன்னா நமக்கு எதனா வந்துட போது அப்படிங்கிற பயத்தோடு கடவுளை நெருங்காது, உண்மையான பக்தியோடு இறைவனை நெருங்க வேண்டும் அப்படின்னு நமக்கு நாச்சியார் இந்த பாடல்ல அழகாக காட்டியிருக்கின்றார்.